ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்பிரிகோம் அந்த அடிப்படையில் தற்பொழுது ஆறாயிரத்தி இருபத்தி நாலாவது எட்டில் பதியை அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்கிறது இந்த செய்தி மிகவும் பிரபல்யமான ஒரு செய்தி தான் இருந்தாலும் இந்த செய்தியை தெரிந்திருந்தாலும் கூட அதை தடைபிடிக்கக்கூடிய மக்கள் அதை தங்களினுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது பொதுவாகவே ஒன்று சொல்வார்கள் பேசினால் அளந்து பேச வேண்டும் என்று சொல்வார்கள் இதற்கான ஒரு முன்மாதிரியில் கூட நபிகரநாயகம் இஸ்லம் அவர்களிடத்தில் இருந்து நம்மால் எடுத்துக் கொள்ள முடியும் ஆயிஷா நாவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தகல ரகத்தும் வினதி ரகையை அலன் நவீன சொல்ல யூதர்களிலிருந்து ஒரு கூட்டம் நபிகள் நாயகன் இஸ்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள் வந்துவிட்டு அஸ்ஸாமு அந்த கூட்டம் வருகிறார்கள் யோசிச்சு பாருங்க நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வராங்க நம்ம என்ன நினைப்போம் சரி பார்க்கறதுக்கு வராங்க ஏதாவது உதவி கேட்பாங்க நம்ம நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம் இதுதான் யதார்த்தம் ஆனால் அந்த யூதர்களினுடைய கூட்டம் வந்துவிட்டு நவியை பாட சொல்லுகிறார்கள் ரசனா எந்த விதமான வீண் வந்து போகல ரசனா போய் யூதர்களை வம்புழுக்கல ரசனா போய் யூதர்கிட்ட எதையுமே பேசல நவிகள் தான் சவாலிசம் அவங்க பாட்டுக்கு அப்பா இருக்காங்க யூதர்களிலிருந்து ஒரு கூட்டம் வேண்டும் என்று நவீனத்தை வந்துட்டு அழைக்கும் உங்கள் மீது சாவு உண்டாகட்டும் உங்களுக்கு சாவு ஏற்படட்டும் என்று சொல்கிறார்கள் வார்த்தைகளில் ஜாலங்கள் செய்யக்கூடியவர்கள் வார்த்தையிலே அவர்களினுடைய யுக்தியை கையாளுகிறார்கள் இப்ப நம்ம எல்லாருமே சலாம் செய்வோம் அசலாம் வலைக்கும் அப்படின்னு அசலாம் அழைக்கும் என்றால் உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் உங்கள் மீது இறைவனின் உடைய சாதி இறைவனினுடைய அன்பு உண்டாகட்டும் எவ்வளவு செய்ய விடாது இதை சொல்லுவார்கள் என்று தெரிந்து கொண்டு இதைத்தான் முகமது அவர்கள் மக்களுக்கு கற்பிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதே வார்த்தையில் மாற்றம் செய்து என்பதற்கு பதிலாக சாந்தி அமைதி என்பதிலிருந்து உங்கள் மீது சாவுண்டாகட்டும் உங்களுக்கு மரணம் வரட்டும் என்கின்ற ஒரு அர்த்தத்தை பெறுகிறது சோழாசன் அவர்கள் அவர்கள் பாட்டிதான் தான் இருக்க யூதர்களினுடைய கூட்டத்தில் உனக்கு சாவு எவ்வளவு ஆத்திரம் நம்ம நம்ம பாட்டுக்கு வண்டியில போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம பாட்டுக்கு நம்ம கடையில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம் திடீர்னு ஒருத்தர் வந்து செத்து போயிருப்பா உனக்கு எல்லாம் சாவு வந்துடும் நீ நான் நம்ம காலம் வாங்கிட மாட்டேன் உனக்கு சீக்கிரமாக மரணம் வந்துடட்டும் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும் எவ்வளவு கோபம் வரும் அதே அளவுக்கு கோபம் ஆயிஷா அதே அளவு அவர்களுக்கு வந்து நம்முடைய கணவரை பார்த்து ஒரு கூட்டம் இப்படி சொல்கிறது உடனே ஆயிஷா அவர்கள் பதில் சொல்கிறார்கள் சமூக லக்கணம் உங்கள் மீது சாகும் தாக்கட்டும் இறைவனுடைய சாகும் தாகட்டும் அவர்கள் ஒன்றுதான் உங்களுக்கு சாவுண்டாகட்டும் ஆயிஷா சாங்க ஒன்றுக்கு இரண்டாக பேசுகிறார்கள் உங்களுக்கு சாவுண்டாகட்டும் சாகும் தாகட்டும் நவீன நாயகன் சொலாசார்கள் சொல்கிற ج

你一些亚的东西，他身边就离别是一堆的。<noise> <noise> <noise> இறை நம்பிக்கையாளர்கள் என்னுடைய நிலைமை இதாத்தோனூர் மூடங்கள் அவர்களிடத்தில் பேசினார் மூடங்கள் அவர்களிடத்தில் தர்கித்தார் அவர்கள் அழகிய முறையில் சலா கோடு முடித்துக் கொள்வார்கள்

இல்ல என்றால் மூணமாக வாய்ப்புகள் அல்லாம நம்பி வறுமை நம்பிட்டோம்னா ஒண்ணு நல்லா பேசி வாய்ப்பு கெட்டதை பேசவே கூடாது கெட்ட வார்த்தையில் பேசவே கூடாது ஒரு முஸ்லிமா இருந்தால்